தமிழகத்தில் கர்ப்பிணிகளுக்கு 14,000 ரூபாய் ரொக்கம், 4000 ரூபாய் மதிப்புள்ள ஊட்டச்சத்து பெட்டகம் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி திட்டத்தின் மூலம் வழங்கப்படுகிறது. கடந்த 3 ஆண்டுகளாக முறையாக மகப்பேறு நிதி உதவி கிடைக்காமல் உள்ளது. கர்ப்பிணிகளுக்கான தமிழக அரசின் பிக்மி என்ற இணையதளத்தில் உள்ள குளறுபடியே இதற்கு காரணம். மத்திய அரசின் பிரதம மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா திட்டத்தின் இணையதளத்தில் தமிழக அரசின் தளம் முறையாக இணைக்கப்படவில்லை. மாத்ரு வந்தனா யோஜனா கர்ப்பிணிகளுக்கான மத்திய அரசின் திட்டமாகும். மத்திய அரசு இந்த திட்டத்தின் கீழ் கர்ப்பிணி பெண்களுக்கு 6000 ரூபாய் கொடுக்கிறது. தமிழகத்தில் பதிவு செய்யப்படும் கர்ப்பிணிகள் விவரம் மாத்ரு வந்தனா திட்ட இணையதளத்தில் பதிவேற்றப்படவில்லை. இதனால் தமிழகத்தில் 5.36 லட்சம் கர்ப்பிணியருக்கு நிதி உதவி விடுவிக்காமல் இருந்தது. இது குறித்து Dinamalar இல் செய்தி வெளியான பிறகு பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டு 3 லட்சம் பேருக்கு நிதி உதவி விடுவிக்கப்பட்டது. ஆனால் இன்னும் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட கர்ப்பிணியர் பிரசவித்து 2 ஆண்டுகளாகியும் நிதி உதவி கிடைக்காமல் உள்ளனர். மகப்பேறு நிதி உதவி திட்டத்தை பொறுத்தவரை கர்ப்பம் தரித்த மாதம் முதல் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பரிசோதனை செய்ய வேண்டும். ஒவ்வொரு பரிசோதனையும் தமிழக அரசின் பிக்மி இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடுவதும் தொடர்ந்து பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். முறையாக பதிவேற்றம் செய்பவர்களுக்கு மகப்பேறு நிதி உதவி கிடைக்கும். ஆனால் சில ஆரம்ப சுகாதார நிலைய நர்சுகள் முறையாக பதிவு செய்வதில்லை. இதனாலேயே பலருக்கு மகப்பேறு நிதி உதவி கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து சுகாதாரத்துறை அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்டபோது தேர்தல் நடத்தை விதிகள் முடிவுக்கு வந்த பின் தீர்வு காணப்படும் என கூறினர்.